நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவ விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லா இன்பங்களும் பெறுவதற்காக நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவர் திருநாவுக்கரசர். திருவையாறு இறைவனை நோக்கி பாடிய பாடல் இது. சிவபெருமான் முனிவராய் தோன்றியதையும் பின்னை தன்னை அருகில் இருந்த ஒரு குளத்தில் மூழ்கி எழுமாறு சொன்னதையும் நினைச்சு மகிழ்ந்த அப்பர் பிரான் இறைவனுடைய கருணையை நினைந்து வேற்றாகி விண்ணாங்கி அப்படின்னு தொடங்குற திருத்தாண்டக பதிகத்தை அருள்னார். அதுக்கப்புறம் அஞ்செழுத்து மந்திரத்தை ஓதியபடியே இறைவனை பணிந்தபடி இந்த பொய்கையிலே மூழ்கினார். ஏற்றினார் அருள் தலை மிசை கொண்டு எழுந்து இறைஞ்சி வேற்றுமாகி விண்ணாகி நின்றார் மொழி விரும்பி ஆற்றல் பெற்றவர் அண்ணலார் அஞ்செழுத்து ஓதி பால்தடம் புனல் பொய்கையில் மூழ்கினார் பணியால் இப்படின்னு சேக்கிழார் பெருமான் இந்த நிகழ்ச்சியை நமக்கு எடுத்து சொல்கிறார். இவ்வாறு இறைவனுடைய ஆணையை சிரமேற்கொண்டு அந்த குளத்தில் மூழ்கிய அப்பர் பிரான் தான் எழுந்தபோது திருவையாற்று குளத்தில் இருப்பதை உணர்ந்தார். இந்த அதிசயத்தை கண்ட உலகம் வியந்தது. இறைவனின் கருணையை நினைந்து எழுந்த அப்பர் பிரானுடைய இரு கண்களிலிருந்தும் ஆனந்த கண்ணீர் தாரை தாரையாக பொழிந்து குளத்து நீரோட கலந்தது. இரு வேறு குளங்கள் என்று உணர்த்துவதற்காக பால்தடம் பொய்கை அப்படின்னு வடநாட்டில் இருந்த குளத்தை குறிப்பிடும் சேக்கிழார் திருவையாற்று குளத்தையும் வம்புலா மலர்வாவி அப்படின்னு குறிப்பிடுறாரு. கைலை பயணத்தினை 13 பாடல்களில் விவரிக்கிற சேக்கிழார் வடக்கிலிருந்து திருவையாறு வந்ததை வாவியின் கரையில் வந்து ஏறி என்று ஒரு சொற்றொடரோடு முடிக்கிறார். மிகவும் விரைவாக வடநாட்டிலிருந்து தெற்கே வந்ததை குறிக்கும் பொருட்டு வந்து என்ற ஒரே சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சேக்கிழாருடைய கவிதை நயத்திற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. வம்புலா மலர்வாவி அப்படின்னா மணங்கள் நிறைந்த மலர்கள் பொருந்திய குளம்.
சேக்கிழார் பெருமான் பாடலில் சொல்கிறாரு, வம்புலா மலர் வாவியின் கரையில் வந்து ஏறி உம்பர் நாயகர் திருவருள் பெருமையை உணர்வார் எம்பிரான் தரும் கருணைக்கொள் இது என இருக்கண் பாம்பு தாரை நீர் வாவியில் படிந்து எழும் படியார். குளத்தில் இருந்து எழுந்த அப்பர் பிரான் இறைவனுடைய திருவடிகளை வணங்கும் பொருட்டு திருக்கோயிலுக்கு போகிறாரு. போகிற வழியில் உள்ள உயிர்கள் அனைத்தும் தத்தம் துணையோடு கூடி விளங்கும் தோற்றத்தை பார்க்குறாரு. அந்த தோற்றத்தை இந்த பதிகத்துடைய பாடல்களில் அப்பர் பிரான் குறிப்பிட்டு இருக்கார். தான் காணும் உயிர்களெல்லாம் தத்தம் துணையுடன் இருக்கும் நிலை அப்பர் பிரானுக்கு சக்தியும் சிவமும் சேர்ந்து இருக்கும் நிலையை உணர்த்தவே அந்த உயிர்களை வணங்கியவாறு திருக்கோயிலை வந்து அடைஞ்சார். இந்த பதிகத்தில் காணப்படும் அனைத்து பாடல்கள்லையும் முதல் வரியில உமையம்மையை இறைவனுடன் இணைந்து குறிப்பிடுவதை நம்ம காணலாம். மலையான் மகள், பூந்துகிழால், ஏந்திழையால், பெய்வளையால், தையல் நல்லால், காரிகையால், மெல்லியலால், மொய்க்குழலால், தேமொழியால், வார்குழலால் அப்படின்னு உமையம்மையை அப்பர் பிரான் குறிப்பிட்டு இருக்கார். கோயிலுக்கு முன்னாடி வந்து நின்ற அப்பர் பெருமான் எதிரே தோன்றும் கோயிலை கைலாக மலையாக காட்சி அளித்தது. திருமால், பிரம்மன், இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாரும் அன்புடன் வழிபடும் ஒலிகளும் மறிகளின் ஒலிகளும் தனித்தனியாக அப்பர் பெருமானுக்கு கேட்டது. தேவர்கள், தானவர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், யட்சர்கள், முனிவர்கள் முதலானோர் எல்லாரும் திரண்டு குழுமி நிற்பதைக் கண்ட அப்பர் பிரான் ரம்பையர்கள் பாடும் பாடல் ஒலிகள் கடல்களின் ஒலியை விடவும் மிகுதியாக முழங்குவதையும் கேட்டார். கங்கை முதலிய புண்ணிய நதிகள் சிவபிரானை வந்து வணங்க சிவகணத் தலைவர்களும் பூதகணத் தலைவர்களும் பேய்கணத் தலைவர்களும் பல வகையான வாத்தியங்களை முழங்கி சிவபிரானை போற்றுவதையும் அப்பர் பிரான் கண்டார். இத்தகைய அடிகார்களுடைய கூட்டத்தின் நடுவே நந்தியம்பெருமான் நடுவில் நிற்பதையும் அப்பர் பிரான் கண்டார். இவர்கள் அனைவரும் முன்னம் பவளமலை என்னும் கூறும்படியாக சிவந்த நிறம் கொண்ட சிவபெருமான் தனது இடது பக்கத்தில் உமையம்மையுடன் வீற்றிருந்த கோலத்தினையும் அப்பர் பிரான் திருவையாற்றில் கண்டார். உமையம்மை நிறம் பச்சை என்பதால் மரகதக் கொடி அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கார். மரகதம் என்ற மணி மலையில் கிடைப்பது. மலையில் கிடைத்த மாமணியாக உமையம்மையை மரகதமணிக்கு ஒப்பிடுவது மிகவும் பொருத்தமானது. காண கிடைக்காத இந்த காட்சியினை கண்ட அப்பர் பெருமான் தனது கைகளை தலைமீது குவித்து கீழே விழுந்து வணங்கிய பின்னர் பெருமானின் முன்னர் ஆடினார், பாடினார், அழுதார். அப்பர் பிரான் அப்போது அடைந்த உணர்ச்சிகளை சொல்ல வல்லவர் எவரும் இல்லை.
அப்படின்னு சேக்கிழார் சொல்றாரு. ஆனந்த கடல் என்று சிவபெருமானை குறித்தால் கண்களால் பார்த்து என்றும் சொல்லாமல் முகந்து என்றும் இங்கே சேக்கிழார் சொல்றார். கைகளால் நீரினை அள்ளுவதையே முகூர்த்தல் அப்படின்னு சொல்லுறது வழக்கம். அப்பர் பிரான் கண்ட கைலாய காட்சியினை மிகவும் விவரித்து சொல்ற சேக்கிழார் சிவபெருமானுடைய திருநாமமாகிய 5 எழுத்துக்களுக்கு பொருத்தமாக 5 பாடல்களை அமைத்துள்ள தன்மையை நம்ம பார்க்கலாம். கைலை காட்சியை கண்ட அப்பர் பெருமானுக்கு கைலை மலையின் கீழ் இடுக்குண்டு பின்னர் சிவபிரான் அருளால் மீண்ட அரக்கன் ராவணனின் நினைவு தோன்றவே கனகமா வைரம் உந்து அப்படின்னு தொடங்குற நேரிசை பதிகத்தை பாடினார். கனகமா வைரம் உந்து அப்படின்னு தொடங்குற பதிகத்துடைய 10 பாடல்கள்லையும் அரக்கன் ராவணன் கைலை மலையை பேர்த்தெடுத்து செய்த முயற்சியும் அவனது வலிமை சிவபிரானால் அடக்கப்பட்டு செய்தியும் கூறப்பட்டிருக்கு. மேலும் இறைவன் மெதுவாக தனது கால்விரலை ஊன்றவே அரக்கனது உயிர் பிழைத்தது. இறைவன் அழுத்தி ஊன்றியிருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்ற கேள்வியையும் இந்த பாடல்கள் அப்பர் பிரான் எழுப்பி இருக்கார். ஒரே செய்தியும் ஒரே கேள்வியும் 10 பாடல்களில் இருந்தாலும் வேறு வேறு சொற்களை பயன்படுத்தியுள்ள அப்பர் பிரான் அவருடைய தமிழ் புலமையை நம்ம ரசித்து பார்க்கலாம். இவ்வாறு அனைத்து பாடல்களையும் ராவணனை பற்றிய குறிப்பு காணப்படும் வேறு 2 பதிகங்கள் இருக்கு. ராவணனுக்கு அருள் புரிந்த கருணை செயலை குறித்து பதிகம் பாடிய பின்னர் பொறையுடைய அப்படின்னு தொடங்குற பதிகத்தையும் பாட்டான நல்ல அப்படின்னு தொடங்கும் பதிகத்தினையும் அப்பர் பிரான் பாடினார். இந்த இரண்டும் வேற்றாகி விண்ணாகி அப்படின்னு தொடங்குற பதிகம் போல போற்றி திருத்தாண்டகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுகின்றன. இந்த பதிகங்கள் பாடப்பட்ட பின்னர் இறைவன் கைலை காட்சியை மறைத்து விடுகின்றார். திருவையாற்றில் தான் அமர்ந்திருக்கும் காட்சியினை அப்பர் பிரான் காண்பதற்காக கைலை காட்சியை சிவபெருமான் மறைத்ததாக சேக்கிழார் பெரிய புராணத்தில் குறிப்பிடுறார். அப்போது தனது அனுபவத்தினை உள்ளடக்கி மாதர்பிறை கன்னியானே அப்படின்னு தொடங்குற இந்த பதிகத்தை அப்பர் பிரான் அருளினார். பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். மாதர்பிறை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாவது சுவடு படாமல் ஐயார் நடைகின்றபோது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவனக் கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதனக் கண்டேன்.
போல்இளம் கண்ணியி னானை பூந்துகி லாளொடும் பாடி வாழியம் போற்றியென் றேத்தி வட்டம் இட்டாடா வருவேன் ஆழி வலவன்நின் றேத்தும் ஐயா றடைகின்ற போது கோழிப் பெடையொடும் கூடிக் குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் னவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். எரிப்பிறைக் கண்ணியானை எந்திழை யாளொடும் பாடி முரித்த இலயங்கள் இட்டு முகம்மலர்ந் தாடா வருவேன் அரித்தொழுகும் வெள்ளரு விஐயா றடைகின்ற போது வரிக்குயில் பேடையொ டாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் னவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். பிறையிளம் கண்ணியானை பெய்வளை யாளொடும் பாடி துறையிளம் பல்மலர் தூவி தோளைக் குளிரத் தொழுவேன் அறையிளம் பூங்குயில் லாளும் ஐயா றடைகின்ற போது சிறையிளம் பேடையொ டாடிச் சேவல் வருவன கண்டேன். கண்டேன் னவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். ஏடு மதிக்கண்ணி யானை எந்திழை யாளொடும் பாடி காடொடு நாடும் மலையும் கைத்தொழு தாடா வருவேன் ஆடல் அமர்ந்துரைக்கின்ற ayyaru அடைகின்ற போது பேடை மயிலொடும் கூடிப் பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் னவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். தண்மதிக் கண்ணியானை தையல் நல்லாளொடும் பாடி உள்மெலி சிந்தையன் னாகி உணரா உருகா வருவேன் அண்ணல் அமர்ந்துரைக்கின்ற ayyaru அடைகின்ற போது வண்ணப் பகன்றிலாளொ டாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் னவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். கடிமதிக் கண்ணியி னானைக் காரிகை யாளொடும் பாடி வடிவொடும் வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன் அடியிணை யார்க்கும் கழலான் ஐயா றடைகின்ற போது இடிக்குரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் னவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். விரும்பி மதிக்கண்ணி யானை மெல்லியாளொடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்த பெருமலர் கொய்யா வருவேன் அரும்கலம் பொன்மணி உந்தும் ayyaru அடைகின்ற போது கருங்கழைப் பேடையொ டாடிக் கலந்து வருவன கண்டேன். கண்டேன் னவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். முன்பிறைக் கண்ணியி னானை மொய்குழ லாளொடும் பாடி பற்றிக் கயிறு அறுக்கில்லேன் பாடியும் ஆடா வருவேன் அற்றருள் பெற்று நின்றாரொடும் ஐயா றடைகின்ற போது நல்துணைப் பேடையொ டாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். திங்கள் மதிக்கண்ணி யினானை தேமொழி யாளொடும் பாடி எங்குள் நல்கும்கொல் எந்தை எனக்கினி னா வருவேன் அங்கில மங்கைய ராடும் ஐயா றடைகின்ற போது பைங்கிளிப் பேடையொ டாடிப் பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். வளர்மதிக் கண்ணியி னானை வார்குழ லாளொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடைக்கணிக்கின்றேன் அளவு படாததோர் அன்போடு ஐயா றடைகின்ற போது இளமண நாகுத் தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர்திருப் பாதம் கண்டறி யாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசர் பெருமான் இறைவனை கைலாய காட்சியாக கண்டு அருளியிருக்கிற இந்த பதிகத்தை பாடி நமக்கும் வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் இறைவன் அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.